வள்ளியம்மாளுக்கு அரோகரா.
அரோரா. இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், எப்படி இப்போ இப்படி ஒரு வித்தியாசமான பாறைகள்னு சொல்லி. அதான் முருகனை நம்பி வந்தால் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அவர் தானே உலகத்துக்கு உணவு கொடுத்த தெய்வமா. ம்
வள்ளிமலைக்கு போய் வள்ளியை தரிசித்து திரும்ப ஏழுமலைக்கு ஏறி கொண்டிருக்கிறோம் சார்.
ம் இந்த மலையிலேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு தென்னை மரம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த தென்னை மரம் தான். மட்டக்களப்பு திராய்மடு.
திராய்மடு. ஓ, நாங்கள் நூற்றி முப்பது பேர்கிட்ட வந்து நாங்கள்.
எத்தனை பேர் வந்தீங்க? நூற்றி முப்பது பேரா?
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பக்தர்கள் தொகை வந்து அதிகரிச்சிருக்கு.
ம் அதிகரிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வள்ளிமலைக்கு போகிறதுக்கான முன் நுழைவாயில். ம் இதால் திரும்பி போக வேண்டியதான் காட்டுக்குள்ளே. ஸோ அப்படி எங்களோட இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. தம்பி, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க? என்ன வைக்க போகிறீங்க நீங்கள்? திருகோணமலை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? பத்து பேர் வந்திருக்கீங்க. எத்தனை நாள் இப்போ நடந்தா வரீங்க? க கதிர்காம காட்டுக்குள்ளால வேனில் வந்து இப்போ இங்கே போகிறீங்க வள்ளிமலைக்கு. சரி, வள்ளிமலைக்கு எத்தனாவது வாட்டி போகிறீங்க? இதுதான் முதல் தடவையா? அப்போ வாங்க, சம்பவம் இருக்குது. அம்மா, உகந்தையிலேருந்து நடந்து வரீங்க நீங்கள்.
ஓம் சாமி.
எத்தனை பேர் நடந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எழுபத்தி மூணு பேர்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திருகோணமலை திருக்கோணச்சரன் டீம்.
திருகோணமலை திருக்கோணச்சரத்துலேருந்து வந்துருக்கீங்க. டீம் தனியாக வரீங்க? டீம் ரெண்டு இப்போ பின்னுக்கு வராங்க.
இந்த வாராங்க சாமி பின்னால பக்தர்கள்.
வள்ளிமலைக்கு எத்தனையாவது முறை?
இதான் முதல் தடவை.
வள்ளிமலைக்கு நீங்களும் முதல் தடவையா? அப்போ வாங்க, இன்றைக்கு உங்களை வச்சு தான் இந்த வீடியோ எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிமலை அதுக்கு போகிறதுக்கான அந்த ஆ எடுப்போம் எடுப்போம். இதான் வந்து வள்ளிமலைக்கு போகிறதுக்கான அந்த முன் பகுதி. நாங்கள் இனிமேல் இந்த அப்படியே காட்டுக்குள்ளே நடந்து போக போகிறோம்.
இது ரெண்டா மண்டா கொஞ்சம் பக்தர்கள் வருவாங்க.
ஆ நின்று அவங்களையும் கூட்டிகிட்டா போக போகிறோம்.
எங்கடாக்கள் வராங்க. கூட்டிட்டு போனோம்னா நல்லா கொஞ்சம் அரோரா கோஷமா இருக்கு.
சரி, இதில் இருந்து வார ஆக்களையும் கூட்டிகிட்டு போக போகிறாங்களாம். என்ன ரிவர்ஸில் வருது? ஆ குரங்கு கடிக்குதாம், அதனால் பார்த்து போட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிமலை. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிமலை, அதாவது இந்த வள்ளியில் வள்ளி வள்ளிமலையில் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து ஊஞ்சல் ஆடும்போது முருகன் வந்து பார்த்து தான் வந்து கதை இருக்குது. ஸோ அது ஒரு சின்ன என்ன சொல்கிறது ஆதாரம் மாதிரி என்ன சொன்னால், நாம் ஏழுமலையிலேருந்து பார்த்தா இந்த வள்ளிமலை தெரியும். வள்ளிமலையிலேருந்து பார்க்கும்போது இந்த ஏழுமலை ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட இந்த வள்ளிமலையில் அந்த வேடவ குழுக்கள் வாழ்ந்ததுக்கான நிறைய ஆதாரங்கள், அதே மாதிரி கல்லெல்லாம் வந்து ஒரு ஒரு பகுதியாக வந்து அடுக்கி வச்ச மாதிரி, அதே மாதிரி வள்ளி குளித்த கேணி, அதை நான் மேலேருந்து காட்டியிருப்பேன் உங்களுக்கு, அது எல்லாமே இருக்குது. ஸோ அதை வந்து கேணிக்கு பகுதிக்கு நாங்கள் போக முடியாது, ஆனால் ஏனைய பகுதிகளை நாங்கள் வந்து பார்க்கலாம். அதோட வந்து இப்போ நாங்கள் இங்கே நிற்போம், கொஞ்சம் பேர் வரட்டும். திருக்கோணேச்சரத்துலேருந்து வந்த ஆட்கள் வரணுமா, அவங்களோட சேர்ந்து போகலாம்னு இருக்கேன்னு சொன்னால் அவங்க நிறைய பேர் முதல் முறை, இது வந்து எனக்கு ரெண்டாவது முறை. அப்போ அதனால் அப்படியே ஒரு வழிகாட்டி அப்படியே போகலாம்னு இருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. தம்பி எல்லாம் ரெடியாக இருக்கான் வெப்பன் சொல்கிறது. ஏன்டா குரங்கு குரங்கு கடிக்கும் இதில். அதோட என்ன சொல்கிற, இந்த பாதை வந்து சீராக இருக்காது இங்கே போகிறதுக்கு, வேறு எந்த இடங்கள் மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் சீரற்ற பாதைன்றபடியாக கொஞ்சம் கவனமாக தான் நாங்கள் போய் வரணும். இங்கே பாறையில் அடிக்கிறாங்க வலிக்கு வந்துட்டாங்களா ஆக்கள்? சரி, நாங்கள் வந்து இப்போ பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள்.
நீ வாழைய மாட்டேன் தம்பி. நாங்க இவ்வளவு சமாளிக்க தெரியுமா?
இந்த பகுதி கொஞ்சம் சரியான பகுதி.
இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்கண்ணே. இந்த அரளி கொட்டை கதை அது முடிகிற கதை.
என்ன அரளி கொட்டை அரோரா வள்ளியை பார்த்துட்டா வரீங்க.
எங்களுக்கு பெற்றாங்க வந்து அவங்க மூத்தாக்கள் பாரம்பரியாக்கள், நாங்கள் சின்ன பிள்ளைகள்.
என்ன நின்றது?
பேரப்பிள்ளைகள் அழைக்கணும்.
நாம பெத்தாண்டா உங்களை அழைக்கணும்.
ஐயா எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வெட்டிக்குள்ள இருந்து வந்துருக்கோம்.
மட்டக்களப்புல இருந்து வந்திருக்கீங்க. இப்போ உகந்திலேருந்து நடந்து வரீங்களா இல்லாட்டி மட்டக்களப்பு எந்த இடம் நீங்கள்?
உகந்தையிலேருந்து நடந்து வரோம். நாங்கள் மட்டக்களப்பு ஏறாவூர்
ஏறாவூர்.
ஏறாவூர்.
குடியிருப்பு குடியிருப்பு
இப்போ எத்தனை பேர் நடந்து வந்திருக்கீங்க நீங்கள் மட்டக்களப்புல இருந்து?
சாதாரணமாக நாங்கள் அஞ்சு பேர் என்ன
நாங்கள் ஒரு கூட்டம் வந்து
அஞ்சு பேர். ஒரு ரெண்டு பேர் தான் நிற்கிறீங்க, மிச்சாக்கள் பெண்ணுக்கு வராங்க.
அந்த பின்ன வராங்க மூணு பேர்.
இந்த கதிர்காம யாத்திரை உங்களுக்கு எத்தனாவது பயணம்?
இது கடந்த காலத்துலேருந்து எனக்கு அஞ்சாவது பயணம், நட புதுசாக ரெண்டாவது. பஸ்ஸில் வந்திருக்கேன் மூணு தரம்,
ஆ, கதிர்காமத்துக்கு பஸ்ஸில் வந்திருக்கீங்க, நடந்து வர்றது ரெண்டாவது முறை.
அது ரெண்டாவது தரம்.
இப்போ எப்படி இருக்குது போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் வித்தியாசம் என்ன மாதிரி மாற்றம்?
கொஞ்சம் மாற்றம் மாற்றம் என்றால் என்ன, இந்த சாப்பாடு பிரச்சனைகள் அதுகள் இதுகள் மக்கள் கஷ்ட நஷ்டங்கள் கூட
என்ன அதெல்லாம் இல்லை. சாப்பாடுலாம் கஷ்டம் பண்ணுறீங்களா? இல்லை புரியல.
இல்லை. அதாவது என்னன்னு சொன்னால் மக்களுக்கு இப்போ காட்டில் சில சனங்கள் சாப்பாடு சாப்பிட்டு வயிற்று வலி அது இதுண்டு கஷ்டப்பட்டு வருது.
ஆ, நிறைய சாப்பாடு கூடி போச்சா?
அதுதான் சொல்லுவேன்.
நோய்கள்
கூடியும் நார்மலாக என்று சொல்லலாம், கூடி நன்றுன்னு சொல்லலாம். கண்ட மாதிரி சாப்பிட்ருக்காங்க வீரப்பழம் பழப்பழம் அந்த அதுதான் அவங்களுக்கு அந்த பூச்சி, அதுதான் யாத்திரை.
ஆ, அந்த காட்டு உணவு அதுதானே நிறைய, அதானே யாத்திரை புனிதம். ஆ
பலகணிகள் முட்கணிகளும் கண்டு இந்த
அப்படி சாப்பிடக்குள்ள
ஆ
இவர் ஆர்தான்.
சாப்பிடக்குள்ள இந்த சாமியெல்லாம் கண்ட நண்டதெல்லாம் சாப்பிட்டது.
ஆ
அதால் அவங்களுக்கு வாந்தியும் சக்தியும் வேதமும் வந்து கொண்டு வந்தாங்க.
சரி சரி சரி. சாப்பாடு ஒவ்வாமை ஆயிட்டு.
ஓவரா ஓவராகி வரேன் சாமி, இதுதான் உண்மை.
ஆ, ஓவர் ஆயிட்டு. ஆ சரி சரி. ஓமாம், சரி சந்திப்போம்.
வேறு
அரோரா அரோரா. சரி, நாங்கள் வந்து அப்படியே இனி காட்டு வழி பயணத்தை ஆரம்பிப்போம். பின்னுக்கு ஹரிஸ் குகுளி அந்த படி தானே ஹரிஸ்?
குகுளி குகுளி.
ம். இதில் வந்து ஒரு யானை காடுன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த பகுதியில் துப்புரவு செய்திருக்காங்க நினைக்கிறேன் நான் கோயிலுக்காக.
ஆக்கள் ஏறி ஏறி இறங்குறபடியா
ஆ ஓ, அடுத்து என்னன்னு சொன்னால் இந்த பகுதியில் ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும் இருக்குது.
இந்த இடத்துல
நான் போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும்தான் இருக்குது இந்த பகுதியில். அது கீழே ஒரு பிள்ளையாரை வச்சு வழிபடுறாங்க. அதாவது இந்த பகுதி அந்த அந்த பிள்ளையாருக்கு கீழே யானை லத்தி இருக்கும்.
ஓகே.
சரியா? இப்போ வளமையாகவே தென்னை மரங்களை கண்டா யானை விடாது, தள்ளிட்டு அந்த தேங்காய் குருத்து அடுத்தது என்னென்ன எல்லாம் குடிச்சிடும்.
அதெல்லாம்
ஆனால் அந்த இடத்துல அந்த தென்னை மரம் இருக்கிறது ஒரு அதிசயம்.
இது வரைக்கும் விட்டு விட்டு வச்சிருக்கு.
அதோட இருக்குது. ஓ, போன வருடம் வந்து நான் காட்டியிருப்பேன். அதோட அதை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தென்னை மரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் அங்கே இந்த பகுதியில் முதல் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல் ரெண்டு மூணு இருந்து தான் கண்டிருக்காங்க பழைய ஆக்கள். இப்போ அதில் ஒன்று தான் இருந்திருக்கான் அப்படின்னு சொன்னால் தென்னை மரத்தை தேங்காய் வந்து இந்த விலங்கு தூக்கிட்டு வருமா?
தூக்கிட்டு வரா தானே. அப்போ தென்னை மரம் வள இருக்கிறபடியாக அவங்க சொல்கிறாங்க முன்பு இந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த பகுதியில் நிறைய வேடவர் குழுக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வந்து அப்படியே வேலியை அடுக்கின இடம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், போக போக இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன். இந்த வரலாறு சம்மந்தப்பட்டது. அதோட கேணியை காட்டியிருப்பேன், அவர்கள் வந்து பயன்படுத்தின கேணி வந்து இருக்குது, அதை மேலேருந்து காட்டியிருப்பேன். பார்க்கலன்னு சொன்னால் இதுக்கு முதல் வீடியோ காணொலி இருக்குது, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் கீழே பார்த்து நடந்து போகிறது என்ன காரணம்னு சொன்னால் இந்த பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த எப்படி பாதையில் தான் பெருங்காலோட நடந்து போகிறாங்க எல்லாரும். இன்னும் அரைகுறை சத்தம் கேட்டால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. இந்த வள்ளிமலைக்கு போயிட்டு வராங்க பக்தர்கள்.
சாமி போடுங்க சாமி, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
அரோவரா அரோவரா.
இப்போ நாங்கள் ஏழுமலையிலேருந்து வந்து வள்ளிமலைக்கு போய் வள்ளியை தரிசித்து திரும்ப ஏழுமலைக்கு ஏறி கொண்டிருக்கிறோம் சாமி.
ம் ம் ஏழு ஏழு மணிக்கு திரும்ப போயிட்டு இருக்கீங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி? ஆ, திருகோணமலையிலேருந்து வந்தீங்க.
வள்ளிமலை.
அங்கே எங்கட எங்கட ஊர் தான் இல்லாமே அப்போ. ஆ
பரவாயில்ல, இவர் தான் ரிப்போர்ட்.
ஆ அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம் சாமி. அதான் எங்க போனாலும் சாமி.
என்னம்மா கேரளா உடுப்பட வந்திருக்கீங்க? அப்புறம் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சாமி உங்களை தான் காய்ச்சனே சாமி.
ம் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் நூறலியா நூறலியா நானோயா.
நுவரெலியா இருந்து. எத் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் டைகாமத்தில் உள்ளவங்க இருபது பேர், என்னோட இருபத்தி ஒரு பேர்.
இருபது பேர். பாத யாத்திரை இல்லாட்டி அங்கேருந்து நடந்து வந்திருக்கீங்களா?
பாத யாத்திரை பாத யாத்திரை அங்கேருந்து நடந்து வந்தோம்.
நடந்து வந்திருக்கீங்க. எத்தனை நாள் எடுத்தது அங்கேருந்து நடந்து வர?
எங்களுக்கு இவங்க நாங்கள் தங்கி தங்கி சொணங்கி தணங்கி தான் வந்தோம்.
ஆ
அதனால இவங்களுக்கு என்னையோட எட்டு ஒம்பது நாள் இவங்களுக்கு, இந்த தைகா மாமாவுக்கு.
யாருக்கு? ஆ
எனக்கு வந்து இன்னைக்கு எட்டு நாள்.
எட்டு நாள். சாப்பாடெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி அம்மா?
சாப்பாடெல்லாம் சாமி
ம் ஓ
சாமி நீங்க ஆ நீங்களா சாமி?
வணக்கம்.
சாமி சாப்பாடெல்லாம் சாமி
வணக்கம் சாமி, வணக்கம்.
ம்
ஆண்டவனேன்ட்டு கடவுளேன்ட்டு எங்களுக்கு
ஆண்டவனே ப சகல சன்பாக்கியம் பெற்று பல்லாண்டு பெற்று பெருவாழ் வாழ்ந்து போகிறோம்.
ம் சாப்பாடுக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்லை.
எந்த ஒரு பஞ்சமும் இல்லை.
சாப்பாடெல்லாம் சாப்பிடத்தான் சாமியா இல்லை.
வயிறார சாப்பிட்டு நல்லா தங்கி சாமிமார்கள் நல்ல முறையோட எங்களை கூட்டிக்கிட்டு வந்தாங்க சாமி.
மு முருகன் ம் ம் அதான் முருகனை நம்பி வந்தால் சாப்பாடுக்கு பஞ்சம் இருக்காது.
ஆமாம் சாமி, எந்த குறையும் இல்லை.
அவர்
சாப்பாடு
நாங்கள்
தானே உலகத்துக்கு உணவு கொடுத்த தெய்வமா.
நல்லா வந்த யாத்திரைகளும் எங்களை
ம்
அப்படித்தான் சாமி,
அமைதியோட நல்ல ஒரு சுவா மன மனசோட எண்ணங்களோட எங்களை கூட்டி வந்தாங்க.
ஆ ம் நீங்கள் நீங்கள் எத்தனை முறை வரீங்க?
எந்த குறையும் சாமி. நான் இப்போ ஒரு ஏழு எட்டு முறை வந்துட்டேன் சாமி.
நடந்தா
ஏழு எட்டு முறை.
ம்
இந்த வ இந்த வள்ளிமலைக்கு
நடந்தாவே சாமி.
இந்த வள்ளி மலைக்கு இந்த முறை தான் சாமி முதல் டீப்பு வரேன்.
முதல் ஆ முதல் முறையாக வரீங்களா?
முதல் முறையாக வரேன்.
அஜோகரா.
நடப்பயணமும் யாத்திரை பயணமும் இந்த பயணம் தான் சாமி.
முதல் முறையா?
ஆமாம் சாமி, இந்த பயணம் ஒரு நேர்த்தி கடன் நிறைவேற்றுறதுக்காக வந்தேன் சாமி.
ஆ வந்திருக்கீங்களா?
ஆமாம் சாமி, காலு வருத்தம்னு படாத பாடுபட்டேன்.
ஓ, கால் வருத்தத்துக்கு நேற்று கடன் வச்சு கடைசியாக நடந்தே வந்திருக்கீங்க அங்கேருந்து, பார்த்தீங்களா?
நடந்தே வந்திருக்கேன் சாமி. நிறைவேற்றி கொடுத்துருக்காரு.
ஆ
அப்போ அதை நிறைவேற்றணும் தானே சாமி.
அது சரி. ம்
அதுக்காக வேண்டி எல்லா ஊர் உலகம் எல்லோரும் வாழணும் தானே சாமி. எல்லாம் நல்லா பல்லாண்டு பெற்று பெருவாழ் வாழணும் தானே சாமி.
ம் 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 பிறகு உங்களோட ஊர் பக்கங்கள் என்ன மாதிரி சிறப்புகள்?
எல்லாம் நம்ம மக்கள் தானே சாமி. அங்கே சிறப்புகள்லாம் அவ்வளோ பெருசாக சொல்லலை சாமி. கோயிலெலாம் உடச்சி அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல சாமி.
ஆ
சாமி கும்பிட்றேன்னா எங்கிட்ட வெளியில் திருவிழா போட்டால் தான் சாமி அங்கே போயிட்டு நாங்கள் சாமியை கும்பிட்டு திருவிழா.
நானும் தானே
இல்லை சாமி, டயகம் சாமி,
சாமி அவங்க டயகாமம் எங்கள்
டயகம்
டயகமும் நுவர்லி பக்கம்.
பிரதேசம். நாங்கள் பாட்டியாக இருந்தாலும் ஒரு பேச்சு துணைக்கு சரி ஒரு உதவி துணை வேணும் இல்லையா?
ம் ஆ ஆ ஓ.
உண்மைதான் உண்மைதான்.
அதான் சாமி உண்மை.
ரெண்டு பேர் கழிச்சு போனால் தூரங்கள் தெரியாது, இலகுவாக செஞ்சிடலாம்.
தூரங்கள் தெரியாது. ம்
ம் அதான் இப்போ நிறைய பேர் கேட்பீங்களா, யாத்திரை போகிறதால என்ன கிடைக்குது, அப்படியே இவ்வளோ தூரம் நடந்து வரீங்கன்னா, பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் வைக்கக்கூடிய நேர்த்திகள், அதாவது ஒன்றை வேண்டி வைப்பாங்க, அதை நடந்த பிறகு அதை நிறைவேற்றுவாங்க.
எங்களுக்கு அந்த முருகன்கிட்ட.
அது மட்டும் இல்லாமல் இப்படியான யாத்திரைகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ஊர், இங்கே வந்து இப்போ பழகிருக்காங்க. அந்த நல்லிணக்கம், மக்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலய வழிபாட்டில் வந்து நிறையவே கிடைக்கும். ஏன்னு சொன்னால் வேறு வேறு பகுதியிலேருந்து பக்தர்கள் நிறைய பேர் வந்து ஒன்றா நிற்பாங்க, காட்டுக்குள்ளே சந்திப்பாங்க, உதவி செய்வாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நல்லிணக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக வந்து இந்த ஆலயங்கள் மூலமாக வளர்க்கப்படுது. அதனால தான் நான் அந்த காலத்தில் ஆலயங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னாம்மா நான் சொல்கிறது சரியா?
சரி சாமி,
ஆ சரி சாமி, சரி சாமி.
சரி, இப்போ நான் இந்த இடத்துல இருந்து நீங்கள் போயிட்டு இருங்க, நான் அப்படியே எடுத்துகிட்டு வரேன்னா.
ஆ
சரி சாமி.
இந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்து அந்த வேட குழுக்கள் வாழ்ந்து இருந்த ஒரு சில ஆதாரங்கள் உள்ள இடங்கள்னு சொல்லியிருப்பேன்ல, அந்த இட பகுதியை காட்டுறேன் பாருங்கள். அதாவது உங்களுக்கு இங்கிருந்து பார்த்தா தெரியும், பாறை அடுக்குகள் இருக்குது அந்த அதில். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மதில் சுவர் மாதிரி ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட அந்த பாறை வேலிகள்.
அங்கே சாமி, அங்கே அந்த விநாயகர் அந்த காலத்தில் யானை உருவம் எடுத்து வள்ளிய வள்ளிய பயம் முடிச்சுட்டு அவர் கல்லா சமைஞ்சிட்டாராம்.
ம் ம்
அந்த யானை கல் கூட அங்கே ஒரு காட்சியாக இருக்குது சாமி, மேலே இருக்குது சாமி.
மேலே இருக்குதாம்மா? சரி சரி, நாங்கள் போய் பார்ப்போம்மா.
வர சாமி, வணக்கம் சாமி.
ம் சரி சரி, ஆமாம், நன்றி.
அரோகரா.
ஆமாம், சந்திப்போம். அரோகரா. ஓகே, ரைட். அரோகரா சத்தம் காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் கேட்குது, திக்கு திக்கு அரோகரா. ஏட்டா அந்த துண்டு தான் சரியான பயம். இந்த துண்டு இருக்குது தானே, எனக்கு பயம் இல்லைன்னு சொல்கிறேன். என்னென்னா அந்த துண்டு பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் அந்த துண்டில் அரோகரா சத்தம் கூடுதலாக இருக்குது. அரோகரான்னு கத்தும் போது பயம் இருக்காதான். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பாறை அடுக்குகள்.
அரோகரா அரோகரா அரோ
குட்டி பொண்ணுக்கு அரோகரா
கேரு முன்னுக்கு போவாயே.
அரோகரா அரோகரா
அரோகரா. வள்ளியம்மாளுக்கு அரோகரா.
அரோகரா. கடைசியா வள்ளிய பாட்டி ஆக்கிட்டீங்களே.
யாரு யார்
குரங்கு குரங்கு யாரு குரங்கு?
குரங்கு காட்டிக்கிறேன் கொடுத்தாங்க. குரங்குக்கு ஒரு மந்திர சக்தி இருக்கா?
நல்ல அமைப்பா இருக்குண்ணே இந்த இடம்.
நல்ல பசுமையான இடம்.
ம்
அவ்வளோ இடம் இருக்குக்குள்ள முருகன் இதுக்குள்ள கூட்டிட்டு வந்துருக்கு.
ம் என்ன ஒரு வார்த்தை கேட்டு விட்டான் இந்த படியை. முருகன் வள்ளியை இங்கே ஏன் கூட்டிட்டு வந்தவனா? என்ன டேய், இந்த விஷயம் முருகனுக்கு தெரிஞ்சா இவ்வளோ மன வருத்தப்படுவார் தெரியுமா? முருகன் காதல் மணி வந்தபடியாக தானே இந்த காட்டுக்குள்ளே கூட்டி வந்தவர் தெரியாம. அது தெரியுமா உனக்கு?
தென்னை மரத்துக்குள்ள பிள்ளையார் சிலை இருக்குன்னு சொல்லுங்க.
அதுக்கு இன்னும் போகணும். தின மாவு கொண்டு போயிருக்காங்க வள்ளிக்கு. அதை வந்து குரங்கு பறிச்சிருக்கு போல இருக்கு. ஆ அந்த அதில் போட்டுட்டு போகிறாங்க. வள்ளியை பார்த்துட்டீங்களா ஐயா? ஓ ஆமாம். ஓ இந்தா கோயிலை வள்ளியை பார்த்துட்டு வராங்க எல்லாரும்.
ரோஹரா
அரோகரா.
அரோகரா அரோகரா.
இங்கே பாருங்க, இந்த பகுதியில் போகும்போது பாறைகள். ஆனால் அந்த ஏழுமலையில் ஏறுறதோட இந்த வள்ளிமலைக்கு போகும்போது இருக்கிற அந்த ஒரு த்ரில் இருக்குது தானே, அது அவ்வளோ அழகாக இருக்கும். அதை சொல்லுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த இந்த மலைக்கு வரும்போது தான் வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. போன முறை வரும்போது நல்லா பச்சை பச்சை இருந்துச்சு. மட்டக்களப்பு திராய்மடு.
திராய்மடு. ஓ, நாங்கள் நூற்றி முப்பது பேர்கிட்ட வந்து நாங்கள்.
எத்தனை பேர் வந்தீங்க? நூற்றி முப்பது பேரா?
ஆமாம்
என்னப்பா எதுவும் குழுவா இல்லாட்டி?
ஆமாம், திராய்மடு ஸ்ரீ வீரபத்னி அம்மன்
திராய்மடு ஸ்ரீ வீரபத்தினி அம்மன் பாத யாத்திரிகள் குழாம்.
பாத யாத்திரை
இப்போ வந்து எங்க நீங்கள் கொஞ்சம் பேரும் தெரியுங்க தனியாக
நாங்கள் இப்போ அங்கே மற்றவர்கள் மலையில் நிற்காங்க, ஏழுமலையில்.
ஏழுமலையில் நிற்கிறாங்க.
ஓ, நாங்கள் இப்போ வள்ளியை பார்த்துட்டு
நீங்கள் அப்படியே வள்ளியை பார்த்துட்டு போயிடலாம்.
பேட்டி பேட்டியோட போகிறோம்.
போக வந்தோம். அடுத்த வருஷம் வள்ளியோட போகணும் வந்துட்டு.
ம், அது சரி. நீங்கள் சிரிக்கிறீங்க தெரியுமா?
ம் ம்.
நடக்கும். நான் சொல்லியிருப்பேன் என்னென்னு சொன்னால், இந்த பகுதியில் இருக்கிற காட்டு வனத்தில் யானைகள் அதிகமாக நடமாட்டம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகரை வச்சு வணங்குறாங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் மட்டும் இந்த மலையிலேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு தென்னை மரம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த தென்னை மரம் தான். அந்த தென்னை மரத்தில் இணை காய் காய்ச்சிருக்கு பாருங்க. ஒன்று, இந்த தென்னை மரத்தை எந்த பறவைகளோ இல்லைன்னு சொன்னால் ஏனைய விலங்குகளோ கொண்டு வந்து போடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது அப்படின்னு சொன்னாவே இந்த பகுதியில் முன்பு மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரம் தான். நான் ஏற்கனவே இந்த பகுதியில் நிறைய கல் அடுக்குகள் எல்லாம் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இந்த இந்த பகுதியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து அப்படியே தொடர்ச்சியாக கல் அடுக்குகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பகுதியிலையும் கல் அடுக்குகள் தொடர்ச்சியாக இருக்குது. இனிமேல் இந்த பகுதிகளை உள்ளே போய் ஆய்வு செய்தால் மட்டும்தான் என்ன இருக்குன்னு தெரியும். ஆனால் உள்ளே போகிறது அந்தளவு என்ன சொல்கிறது, ஒரு சேஃப் இல்லை. அதனால் உள் பகுதியில் யாரும் போகலை. நீங்களும் போகாதீங்க. அப்படியே இந்த பகுதியால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டு வன பகுதியில் மிஞ்சி இருக்கிற இந்த தென்னை மரத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்தது இங்கே இருக்கிற விநாயகரையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த தென்னை மரம் கூட நிறைய பேருக்கு தெரியல. அது வித்தியாசம். இங்கே பாருங்க, விநாயகர் அடிச்சு விட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் காட்டியிருப்பேன். அதோட இந்த பகுதி, அதாவது வனம் சார்ந்த பகுதி, இயற்கையான பகுதியில் இங்கே நான் வந்து பார்த்ததுக்கும் போன வருடமும் நான் இதே தான் சுட்டி காட்டியிருந்தேன், இந்த வருடமும் அதே தான் சுட்டி காட்டுறேன். இங்கே வந்து பிளாஸ்டிக் போத்தல்கள் நீங்கள் வந்து தயவு செய்து கொண்டு வந்து வீசாதீங்க. ஏன்டா போன முறையும் பார்த்தோம்னா இந்த போல பிளாஸ்டிக் போத்தல் நிறையவே இருந்துச்சு. இந்த வருடமும் நிறைய பிளாஸ்டிக் போத்தல்கள், பிஸ்கெட், அந்த பொலித்தீன் பைகள், பால் பாக்கெட் அங்கே அபிஷேகம் பண்ணுறது அப்படி இப்படின்னு நிறைய வந்து போட்டிருக்கீங்க. முடிஞ்சளவு வார பக்தர்கள் வந்து இதுகளை தவிர்த்துட்டு இந்த இயற்கையை இயற்கையாக அந்த சமநிலையோட மக்களோட இயற்கையும் சேர்ந்து வாழ்ந்து பழகுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வராதிங்க. அப்படி நீங்கள் யாராவது வாரீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சளவு ஆளுக்கு ஒரு பிளாஸ்டிக் போத்தல் வீதம் என்றாலும் கீழே கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த சூழல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கையோடு சேர்ந்து இறை வழிபாடு தான் எப்பயுமே தமிழர்களுடைய மரபு வழிபாடு. ஸோ அதனால் மறக்காமல் இயற்கையை இயற்கையாக வச்சிருக்க பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், எப்படி இப்போ இப்படி ஒரு வித்தியாசமான பாறைகள்னு சொல்லி இந்த பாறைகள்லாம் நாங்கள் மேலே ஏறி போகிறோம்.
இங்கே சரியான குரங்கு கைஸ். அந்த பொடியன் கேட்டானே ஒரு கேள்வி உண்டு, முருகனுக்கு அவ்வளோ இடம் இருக்குது, ஏன் தேவனமா வள்ளியை கூட்டிகிட்டு இங்கே வந்தவரண்டு. இங்கே பாருங்க குரங்கு என்ன செய்யுதுண்டு. குரங்குட இயல்பு பழங்களை சாப்பிட்றது, இந்த அதில் இருக்க கரையான்களை சாப்பிட்றது, எறும்புகள் நுண் உயிர்களை சாப்பிட்றது தான் குரங்குட இயல்பு. இப்படியான குரங்குகளுக்கு நீங்கள் பிஸ்கெட்டை போட்டு காட்டில் இருக்க குரங்கை நாட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு சாமியை வழிபடுறதுக்கு வர பக்தர்கள்கிட்ட ஒவ்வொன்றையும் கையேந்தி எதிர்பார்க்கறதுக்கு வைக்காதீங்க. ஏண்டா ஒரு விலங்கு மனிதன்ட்ட எப்பயுமே எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் அதை தான் செய்துட்டு இருக்கீங்க நிறைய பேர், அதையும் மறக்காமல் மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட வள்ளி குகை கிட்ட வந்துட்டோம், பார்த்துக்கோங்க.
அம்மா இருக்காங்க.
இதுதான் வள்ளி குகை. இங்கே பாருங்க குரங்கு பக்கத்தில். ஐ ஆ வள்ளி குகைக்குள்ள இதாங்க வள்ளி குகை. வாங்க குகைக்குள்ளே போகலாம்.
வீடியோ பண்ணி அழகாக போட்டு விடுங்க.
ம்
பரவாயில்ல, பெரிய போட்டிங்கன்னா சார் ஆட்கள் வந்துட்டா ஒன்றும் செஞ்சுக்கலாம்.
ம் ஆக்கள் வந்துட்டாங்கன்னா கஷ்டம். இதுதாங்க மஞ்சள் சீமை.
தம்பி ஒன்று கேட்கிற சொல்லுவீங்களா?
நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், கேளுங்க.
இப்படி வளர்க்கறதுக்கு எவ்வளவு நாள் போகும்? இப்படி வருஷம் சொல்லுங்க.
எவ்வளோ நாள் இல்லை எவ்வளோ வருஷம் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும்.
அஞ்சு வருஷம் அப்படி இழுக்க கூடானா?
ஏன்னா போன முறை
செஞ்சு எடுக்கிறதுக்கா சாமி?
விளையாட
இழுக்க கூடானா? எடுக்கிறதுக்கா சாமி அஞ்சு வருஷம் போகும்.
உங்களுக்கு நான் பதில் சொன்னால் உங்க நம்ப மாட்டீங்க.
நான் கேக்குறது சும்மா சத்தம் படப்படா. தலையில இழுக்கிறல நீ அப்படி விட்டா அப்படி சுருண்டு சுருண்டு வரும் தானே?
தலையில் இருக்கிற ம்
அதைத்தான் கேட்க நான்.
நீங்கள் செஞ்சு எடுக்கும்போது அதை பற்றி நான் என்ன விளக்க கொடுக்குறேன்?
அது அப்படி கேட்க கூடாது.
நான் என்ன சொன்னாலும் நீங்கள் செஞ்சேன்னு தானே நினைப்பீங்க.
பின் செய்யலாம்.
அதான் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள், அடுத்தது இந்த என்ன சொல்கிறது, என்ன சுவாமி பூஜை பொருட்கள் இருக்குது தானே, அதெல்லாம் கொண்டு வந்து அப்படியே இதில் நேர்த்திக்கடனை செலுத்திட்டு அப்படியே பக்கத்துலேயே தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் குரங்கு அது அப்படியே இந்த என்ன சொல்கிற வேறு புதுசாக ஒரு பக்தர்கள் வரும்போது இந்த இடத்த பார்க்கும்போது அசுத்தமாக இருக்கும்போது அந்தளவு ஒரு நாகரிகமாக தெரியலை. நாம் வந்து இறை வழிபாடு செய்ய வர நம்ம பக்தியையும் தூய்மையும் வந்து மே முக்கியமாக பார்க்கணும். முதலாவது என்னன்னு சொன்னால் முதலாவது உடல் தூய்மை, பிறகு உடல் தூய்மை, அதுக்கு பிறகு தான் வந்து இறை வழிபாடு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் காலையில் குளிக்கிறாங்க, மனசு எப்படி இருக்குன்னு தெரியாது, அது அவங்க ஒவ்வொருத்தரை பொறுத்து. ஆனால் அவங்க வேறு பகுதிகளையும் வந்து தூய்மை இல்லாமல் அப்படியே வச்சுட்டு போகிறது. அடுத்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து வாரோம் சாமி. திருப்பெருந்துறை.
மட்டக்களப்பு எந்த இடம்?
திருப்பெருந்துறை.
திருப்பெருந்துறை.
ம்.
திருப்பெருந்துறை இந்தியாவிலையும் இதே மாதிரி ஒரு ஊர் இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் இருக்கா?
ஓ, யாழ்ப்பாணத்தில் இருக்கு சாமி இது.
நீங்கள் இப்போ எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஏழு பேர் வந்து நாங்கள் சாமி.
ஏழு பேர். எப்போ வந்தீங்க?
நாங்கள் வந்து நடவன முகந்தையிலேருந்து வந்து நாங்கள் சாமி.
ம்.
இங்கே மூணு நாள் கதிர்காமத்துக்கு வந்து நாங்கள் சாமி.
உகந்தையில் நடைப்பயணத்தில் உங்களுக்கு உணவுகள் எல்லாம் எப்படி கிடைச்சதா? என்ன மாதிரி கொண்டு வந்த நீங்கள்?
உணவு நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் சாமி. சகல ஏழு பேருக்குரிய மாதிரி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு தான் அந்த இடையில ஒன்றும் எடுக்கல.
ம். இப்போ அடுத்த வருஷம் புதிதாக யாரும் பக்தர்கள் இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளணும்னா என்னத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க பின்னால் வாரதும் பக்த அடியவர்கள் நம்மளை போலான்றதை யோசிச்சு வரணும் சாமி.
ம்.
பொலித்தீன் இந்த காட்டில் வாழ்கிற விலங்குகளுக்கு இதுகள் நடக்காமல் பொலித்தீன்களை உரிய இடத்துகளில் வச்சு அல்லது அதை பற்ற வச்சு அப்படி கொஞ்சம் நீட்டாக, அதாவது நம்மட வனத்தை நம்ம தான் பாதுகாக்கணும்.
ம்.
நம்ம இனத்தையும் நம்மட மொழியையும் மதத்தையும் நம்ம பாதுகாக்கணும்.
ம். நம்மளுடைய அதாவது நம்ம தமிழர்களுடைய வழிபாட்டு முறையே இயற்கை சார்ந்த இறை வழிபாடு.
ஓ, தமிழ் கடவுள் தான் முருகன்.
அதனால இந்த இயற்கையும் நம்ம சூழலையும் ஓ வந்து போகணும்னு சொல்றீங்க.
அவருக்குரிய மாதிரி நம்ம
ம். சரி, வேறு எதுவும் சொல்ல போறீங்களா?
இல்லை சார்.
சரி, ரொம்ப நன்றி.
Thanks sir.
இவங்களாம் உங்களோட வந்தாங்களா?
இல்லை சார்.
இல்லையா?
ஏழாவது வருடம் செய்கிறோம் சாமி.
ஏழாவது வருடம். போன வருடத்தை விட ஒப்பிடும்போது இந்த வருடம் கதிர்காம யாத்திரை எப்படி இருக்கு உங்களுக்கு?
கதிர்காம யாத்திரைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பக்தர்கள் தொகை வந்து அதிகரிச்சிருக்கு.
ம். அதிகரிச்சிருக்கு. இப்போ அடுத்த வருஷமும் இது அதிகரிக்கும் தானே?
அதிகரிக்கும்.
அதன்
பக்தர்கள் அந்த அளவுக்கு இறைவனில் பக்தி கொண்டு எங்களோட சமயத்தில் ஈடுபாடு கொண்டு இது ஒரு நல்ல ஒரு பயணம் யாத்திரை என்கின்ற அடிப்படையில் அநேகமான பக்தர்கள் மென்மேலும் அதிகரித்து கொண்டிருக்கிறாங்க.
ம். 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 இப்போ புதிதாக பக்தர்கள் வரும்போது நிறைய பிழைகள் வந்து இடம்பெறுதாங்க. அதாவது பக்தர்கள் எப்படி வரணும் தெரியாது, அங்கே என்ன செய்யணும்னு தெரியாது. இதுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பக்தர்கள் என்ன முறையில் வந்து அது அங்கே வந்து அனு கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பக்தர்கள் வந்து வரும்போது நாங்களும் ஒரு பக்தர்கள், பின்னுக்கு வருகின்றவர்களும் அடியவர்கள் என்கின்ற ஒரு மனநிலையில் மனிதர்கள் என்கின்ற ஒரு அடிப்படையில் அவங்க சரியாக சிந்தித்து செயல்பட வேணும்.
ம். ம். ம்.
ஏன்னு சொல்லி சொன்னால் பின்னால் வாரவர்களுக்கு எந்த அசௌகரியங்களும் இல்லாத வகையில், அதே போல் காட்டு விலங்குகளுக்கும் எந்த இடையூறும் விளைவிக்காத வண்ணம் எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொள்வோமாக இருந்தால் அது ஒரு வெற்றிகரமான பயணமாக அமையும்.
ம். ம். ம்.
இந்த பாதைகளும் வந்து பாதுகாக்கப்படும். ஏனையவர்களும் எந்தவித அசௌகரியங்களும் இல்லாமல் சிறப்பாக இந்த பயணத்தை மேற்கொள்றதுக்கான ஒரு ஏற்பாடை நாங்களும் அவங்களுக்கு வழங்கி வரோம்.
ஓ மேலே போகிறோம் போய் பார்த்துட்டு. இது போன வருடம் மஞ்சள் வந்தது, இந்த மாதிரி விபூதி வருது. வார வருடம் குங்குமம் வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. சரி, நாங்கள் இனிமேல் மேலே போய் பார்ப்போம். அது அது என்னன்னு சொன்னால் அந்த அம்மிக்கல், அது அதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதில் என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆ அரோகரா சாமி இருந்தீங்களே. ஆ ஆ மஞ்சள் மலை நேரத்திலே இந்தா இப்போ பாருங்க மஞ்சள், அதை தேய்ச்சிருக்காங்க பாருங்க நிறைய பக்தர்கள். இந்த மஞ்சள் மலை, இதில் இருக்கிறது மஞ்சள் நிற அல்கா. இது தேய்ச்சா உண்மையாகவே மஞ்சள் நிற வேதிய பொருட்கள் வருது, அதான் ஆச்சரியம். இங்கே இது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கு பாருங்க, வெள்ளை நிறத்தில் இருக்குது. எனக்கு தெரியல இதை பற்றி, யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க. இங்கேருந்து பார்த்தா வள்ளி வள்ளி மலை இது இங்கே இருக்குது. இன்னும் ஒரு குளம் இருக்குது பாருங்க. அப்பா எந்த பெரிய தேசம் உண்டு இப்படி பாருங்க. இதுதான் வந்து ஏழுமலை பாருங்க. இங்கேருந்து பார்க்க உங்களுக்கு தெரியுது எப்படி ஒரு அழகான மலையில் தேவையில்லாத இதில் பார்த்து. சரி, இதுதான் வந்து இந்த பகுதி, வள்ளி மலையில் உள்ள பகுதிகள். இப்போ நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, நாங்கள் இனி இறங்குவோம். நீ பறிக்காது அந்த அளவுக்கு. அதே மாதிரி தான் போகணுமே. ம் இப்போ நாங்கள் வந்து வள்ளிமலையால் தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், வள்ளிமலையில் முடிஞ்ச அளவுக்கு பகுதிகளை காட்டியிருப்பேன், வள்ளி குகையையும் காட்டியிருப்பேன். அதோட இது சம்மந்தப்பட்ட வரலாறு காணொலிகள் நான் போன வருடமே வந்து பதிவு பண்ணிட்டேன். இந்த வருடமும் வந்து மேலோட்டமாக சொல்கிறேன். நீங்கள் வேணும்னா இந்த காணொலியை பார்த்துட்டு போன வருட காணொலியுமே பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன் கதிர்காமம்னு சொல்லி. முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான வரலாறு தெரிஞ்சு கொள்ளலாம். வரலாற்று சம்மந்தப்பட்ட ஆதாரமான இடங்களையும் வந்து நான் அதில் வந்து நிரூபிச்சிருப்பேன். இதுக்கு அடுத்து தான் நாங்கள் வந்து செல்ல கதிர்காமம்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த பகுதி எப்படி இருக்குது, அது சம்மந்தப்பட்ட வரலாறு காணொலிகள் போன வருடம் பதிவு பண்ணியிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடம் பதிவு பண்ணுவேன். வரலாறுகள் சுருக்கமாக தான் சொல்லுவேன். முழுமையான வரலாறு வேணும்னு சொன்னால் நீங்கள் போய் அந்த பழைய காணொலிகளை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக நேரம் பன்னிரெண்டு கால். நாங்கள் வந்து இப்போ மேலே ஏறிட்டு பொறுமையாக வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். அவசரம் இல்லை. கோயிலில் கர நேரம் இருந்து நாங்கள் இருந்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பக்தர்கள் கீழே இறங்கி கொண்டிருக்கிறாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இப்போ இந்த ஆலயத்தில் வந்து அது அதாவது மதியம் நேரம் அப்படியே கொஞ்சம் பக்தர்கள் குறைவாக இருக்குது. மாலை நேரத்தில் அந்த கொடியேற்றினதுக்கு பிறகு, அதாவது நாளைக்கு கொடியேற்றத்துக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் நிறைய பக்தர்கள் வந்து வருவாங்க. அந்த டைமில் இந்த பாதை முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக வந்து பக்தர்கள் இருப்பாங்க.
வேலன் கட்டூர் கந்தசாமி கட்டூகரா
ரோஹரா.
கட்டூகரா.
கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதாவது ஏழுமலையை தாண்டி நாங்கள் வந்து போக போகிறோம். அப்படியே இங்கே இருக்க பக்தர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளியே போக போகிறோம். இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காமல் கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து இதுக்கு அடுத்ததாக இன்னொரு இடத்துக்கு போய் வந்து வீடியோ காணொலி செய்ய போகிறோம். அது என்ன இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ல கதிர்காமம்னு சொல்லுவாங்க. வாங்க நாங்கள் அந்த இடத்துல போய் அது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம்.